அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கனடாவில் விடுதலை நீர் சேகரிப்பு. வெளிநாடொன்றில் முற்றாக அழிந்த கிராமம், ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்த அதிசயம். இந்தியாவுடனான வர்த்தகம் ஒரு தலைப்பட்ச பேரழிவு, ட்ரம்ப் ஆவேசம். ஒரே காரில் சென்ற மோடி புட்டின், இந்தியா ரஷ்யா இருதரப்பு பேச்சுவார்த்தை. ஆப்கானிஸ்தான் நில அதிர்வு, உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 800ஆக உயர்வு. உலக மக்களுக்கு காத்திருக்கும் பேராபத்து, எச்சரிக்கும் விஞ்ஞானிகள். ட்ரம்பிற்கு எதிராக நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. கனடா ஒன்றாரியா மாகாணத்தின் பிரம்டன் நகரத்தில் அமையப்பெற்றுள்ள தமிழின அழிப்பு நினைவக வளாகத்தில் கனேடிய தமிழர் தேசிய அவை அமைப்பின் ஏற்பாட்டில் விடுதலை பெரு விருட்சத்திற்கான விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றுள்ளது. தமிழினத்தினுடைய விடுதலை உட்பட தமிழ் அரசியல் கைதிகளின் விடியலுக்கான குறியீடாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விடுதலை நீர் சேகரிப்பு செயற்கர்மத்திற்கு வலுச்சேர்க்கும் முகமாக இந்த கவனம் தொடும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. நிறைகுடம் சாய்த்து நேரதை வார்த்து சிறை வாழும் நம்மவரை உயிர்ப்புடன் மீட்டிட தரைகிளரும் துளிர்தனை தலவிருட்சமாக்கிடுவோம் தூய நீர் வார்த்து புனிதமரம் வானம் தொட அணிதிரண்டு எழுந்திருவீர் என்ற கோஷம் முழங்கிட நிகழ்வு எழுச்சி கோலம் பூண்டுள்ளது. விடுதலை நீர் வார்ப்பதில் பிரம்டன் நகரபிதா உட்பட அரசியல் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், புலம்பெயர் தமிழ் உறவுகள் என பல தரப்பினரும் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். மேலும் இனத்தின் பெயரில் வஞ்சிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் எமது உறவுகளின் விடுதலைக்காக தமிழ் மக்களாகிய நாம் மெய்யுணர்வு கொண்டு உழைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும் எனவும், அந்த வகையில் தாயகத்தில் மட்டுமல்லாது தமிழர்கள் செறிந்து வாழக்கூடிய புலம்பெயர் நாடுகளிலும் ஒவ்வொரு நகர மாநகர சபைகளிலும் இது போன்ற விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வை ஒரு நூதன கவனஈர்ப்பு போராட்ட வடிவமாக முன்னெடுக்க வேண்டும் என்று ஏற்பாட்டாளர்களால் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு சூடானின் மர்ராமலி பகுதியில் ஒரு கிராமத்தையே அழித்த நிலச்சரிவில் 1000 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலச்சரிவில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மண்சரிவானது கடந்த 31ஆம் தேதி பதிவான போதிலும் இன்று உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பலர் இந்த மண்சரிவில் சிக்கி காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேற்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டு இலட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ள நிலையிலேயே இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் என்று பலியானவர்களின் உடலங்களை மீட்க உதவுமாறு ஐரோப்பிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச உதவி நிறுவனங்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளன. நிலச்சரிவு ஏற்பட்ட கிராமம் தற்போது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மீது 50% வரியை அமெரிக்கா விதித்துள்ளதால் இரு நாட்டு உறவிலும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீதான வரி மற்றும் வர்த்தகம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் கூறியிருப்பதாவது, இந்தியா தனது வரிகளை குறைக்க முன்மொழிந்துள்ளது. ஆனால் அது மிகவும் தாமதமான நடவடிக்கை. ஏனெனில் இந்தியா தனது எண்ணெய் மற்றும் ராணுவ பொருட்களை ரஷ்யாவிலிருந்து அதிகம் வாங்குகிறது, அமெரிக்காவிலிருந்து மிக குறைவாகவே வாங்குகின்றது. நாங்கள் இந்தியாவுடன் மிக குறைந்த வணிகத்தை செய்கின்றோம். ஆனால் அவர்கள் எங்களுடன் மிகப்பெரிய அளவிலான வணிகத்தை செய்கின்றார்கள். இந்தியா பெரிய அளவிலான பொருட்களை அமெரிக்காவிற்கு விற்கின்றது. ஆனால் நாங்கள் அவற்றை மிக குறைவாகவே விற்கின்றோம். இதுவரை முற்றிலும் ஒருதலைப்பட்ச உறவு அது பல தசாப்தங்களாக இருந்து வருகின்றது. காரணம், இந்தியா எங்களிடம் இவ்வளவு அதிக வரிகளை வசூலித்துள்ளது. இதுவரை எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு எங்கள் வணிகங்கள் இந்தியாவிற்கு விற்க முடியவில்லை. இது முற்றிலும் ஒருதலைப்பட்ச பேரழிவாக இருந்து வருகின்றது. அவர்கள் இப்போது தங்கள் வரிகளை ஒன்றுமில்லாமல் குறைக்க முன் வந்துள்ளனர். ஆனால் அது தாமதமாகி வருகின்றது. அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே அவ்வாறு செய்திருக்க வேண்டும். இவையெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டிய எளிய உண்மைகள் என்றார். சீனாவில் நடைபெற்ற சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மாநாட்டிற்கு பின்னர் இருதரப்பு பேச்சுவார்த்தைக்காக ஒரே காரில் ஒன்றாக பயணம் செய்தனர். தியாங்ஜிங் நகரில் நடந்த இந்த உச்சி மாநாட்டில் இரு தலைவர்களும் சந்தித்து பேசிய நிலையில் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த சிறப்பான பயணம் சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளது. பிரதமர் மோடி தனது வலைதளத்தில் புதினுடனான மேற்கொண்ட இந்த பயணம் குறித்து பகிர்ந்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்திற்கு ஒரே காரில் செல்வதாகவும் புட்டினுடனான உரையாடல் ஆழமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக பிரதமர் மோடி சீன அதிபர் ஷி ஜின்பிங்கையும் சந்தித்து பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு ஆப்கானிஸ்தானில் பதிவான சக்தி வாய்ந்த நில அதிர்வு காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 800ஆக உயர்வடைந்துள்ளது. இந்த நில அதிர்வு இன்று திங்கட்கிழமை அதிகாலை 12:57க்கு 6.0 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. ஜலாலாபாத்தில் இருந்து கிழக்கு வடகிழக்கு 27 கிலோமீட்டர் தொலைவில் 8 கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு மையம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 20 நிமிடங்களுக்கு பின்னர் மீண்டும் மற்றொரு நில அதிர்வு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நில அதிர்வு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் 4.5 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இயற்கை அனர்த்தத்தினால் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2800ஆக அதிகரித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்டவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இடிபாடுகளில் மேலும் பலர் சிக்குண்டுள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் மனிதாபிமான அடிப்படையில் செய்ய இந்தியா தயாராக உள்ளதாக இந்திய பிரதமர் மோடி கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் வலைதள பதிவில் கூறியுள்ளதாவது: ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளால் ஆழ்ந்த வருத்தம் அடைந்தேன். கடினமான நேரத்தில் துயரம் அடைந்தவர்களின் குடும்பங்களுடன் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளன. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்று வேண்டுகின்றோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து சாத்தியமான மனிதாபிமான உதவிகளையும் நிவாரணங்களையும் இந்தியா வழங்க தயாராக உள்ளது என்று அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் வெப்பம், மைக்ரோ பிளாஸ்டிக், பிளாக் கார்பன் மற்றும் அசாதாரண மழைப்பொழிவு காரணமாக பனிப்பாறைகள் முன்பை விட வேகமாக உருகி வருகின்றன என்று கூறப்படுகின்றது. ஆண்டுதோறும் 99% பனிப்பாறைகள் 0.02 முதல் 2.68 மில்லிமீட்டர் வரை உருகி வருவது கவலைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதில் இமயமலை மிக அதிக ஆபத்தை எதிர்கொள்கின்றது. குறிப்பாக மேற்கு பகுதியில் ஜூன் 2024 சுத்ரிடாக பனிப்பாறை அதன் பனியாளத்தில் கிட்டத்தட்ட 50% இழந்ததாக கூறப்படுகின்றது. இதில் இந்தியா, பாகிஸ்தான், பெரு மற்றும் சீனா ஆகிய மிகவும் பாதிக்கப்படக்கூடியவை. உருகும் பனிப்பாறைகள் நிலையற்ற பனிப்பாறை எதிரிகளை உருவாக்குகின்றன. இவை வெடித்தால் அவை பேரழிவை ஏற்படுத்தும். இதன் காரணமாக 15 மில்லியன் மக்கள் அச்சுறுத்தலில் இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் குறிப்பாக இமயமலை மற்றும் ஆண்டிஸில் வசிக்கும் மக்கள் பாதிக்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பனிப்பாறை ஏரிவெடிப்பு வெள்ளங்கள் 120 கிலோமீட்டர் வரை பயணித்து அவற்றின் பாதையில் உள்ள அனைத்தையும் அழித்துவிடும். 1993ஆம் ஆண்டு முதல் பனிப்பாறை உருகி வருகிறது. இதன் காரணமாக ஏற்கனவே கடல் மட்டம் 10 சென்டிமீட்டர் உயர்ந்துள்ளது. அண்டார்டிகாவில் டோம்ஸ்டே பனிப்பாறை உருகினால் கடல்கள் 3 மீட்டர் உயர்ந்து கடலோர பகுதிகள் மற்றும் தீவுகள் மூழ்கடிக்கும். அதேபோல் மாலைத்தீவுகள், துவாலு, கிரிபட்டி, பங்களாதேஷ் மற்றும் நெதர்லாந்தின் 1/3 பங்கு கூட மிக ஆபத்தில் உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் உலகின் பனிப்பாறைகளில் பாதி உருகக்கூடும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். இந்த நிலையில் அவசர காலநிலை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உலகம் வெள்ளம், வறட்சி, உணவு நெருக்கடிகள் உள்ளிட்டவற்றை எதிர்காலத்தில் சந்திக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் இத்தகைய வரிகளை விதிக்க ட்ரம்பிற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த நிலையில் இந்த தீர்ப்பு குறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில் அமெரிக்காவில் பொருட்களின் விலைகள் மிக குறைந்துவிட்டன, பணவீக்கம் கிட்டத்தட்ட இல்லை, எரிசக்தி விலைகள் பெரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளன, பெட்ரோல் பல ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது, பல ஆண்டுகள் நம்மை முழுமையாக பயன்படுத்திக் கொண்ட நாடுகளிலிருந்து டிரில்லியன் கணக்கான டாலர்களை கொண்டு வரும் அற்புதமான வரிகள் அனைத்தும் அமெரிக்காவை மீண்டும் வலிமையாகவும் மரியாதைக்குரியதாகவும் ஆக்குகின்றன. வரிகளும் நாம் ஏற்கனவே பெற்றுள்ள டிரில்லியன் கணக்கான டாலர்களும் இல்லாவிட்டால் நமது நாடு முற்றிலுமாக அழிக்கப்பட்டு தமது ராணுவ சக்தி உடனடியாக அழிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ரஷ்யா எண்ணெயை வாங்குவதன் மூலம் இந்தியா உக்ரைன் போருக்கு உதவி செய்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். இதனால் ஏற்கனவே விதித்த 25% வரியுடன் அபராதமாக 25% கூடுதல் வரி விதித்து கடந்த மாதம் உத்தரவிட்டார். இதனால் இந்தியா பொருட்கள் 50% வரியை எதிர்கொள்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை இந்தியாவை குறிவைத்துள்ளார். அதாவது இந்தியாவுடன் அமெரிக்காவின் உறவு ஒரு தலைபட்சமான பேரழிவு என ட்ரம்ப் வர்ணித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய ட்ரம்ப், இந்தியா வேறு எந்த நாட்டையும் விட எங்களிடம் அதிக வரிகளை விதித்துள்ளது. அவர்கள் நமக்கு அதிக அளவில் பொருட்களை விற்கின்றார்கள், ஆனால் நாம் அவர்களுக்கு மிக குறைவாகவே விற்கின்றோம். 2024 இந்தியா அமெரிக்காவிலிருந்து 41.5 மில்லியன் டாலர் அளவிற்கு பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. அதேவேளையில் அமெரிக்காவிற்கு 80 பில்லியன் அளவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதேவேளை இந்தியா தனது எண்ணெய் மற்றும் ராணுவ உபகரணங்களை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்றது, அமெரிக்காவிலிருந்து மிக குறைவாகவே வாங்குகின்றது. அவர்கள் இப்போது தங்கள் வரிகளை முற்றிலுமாக குறைக்க முன் வந்துள்ளனர். ஆனால் இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது.
அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே அவ்வாறு செய்திருக்க வேண்டும். இந்தியா நீண்ட காலத்திற்கு முன்பே வரிகளை குறைத்திருக்க வேண்டும் என்று கூறினார். எகிப்தில் உள்ள பிரிட்டிஷ் தூதரக வளாகத்திற்கு வெளியே உள்ள பாதுகாப்பு தடைகளை எகிப்திய அதிகாரிகள் அகற்றியதை அடுத்து கெய்ரோவில் உள்ள பிரிட்டிஷ் தூதரகம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லண்டனில் உள்ள எகிப்திய தூதரகத்திற்கு வெளியே நடந்த போராட்டங்களை பிரிட்டிஷ் கையாண்டத்திற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இது பரவலாக கருதப்படுகின்றது. ஒரு அறிக்கையில் இங்கிலாந்து வெளியுறவு அலுவலகம் இந்த மாற்றங்களின் தாக்கம் மதிப்பாய்வு செய்யப்படும் வரை பிரதான தூதரக கட்டிடம் மூடப்பட்டிருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவசர கால தூதரக சேவைகள் இன்னும் தொலைபேசி மூலம் கிடைக்கின்றன. மேலும் முன்பதிவு செய்யப்பட்ட சந்திப்புகளை கொண்டவர்கள் வளாகத்தை எவ்வாறு அணுகுவது என்பது குறித்த ஆலோசனை முன்கூட்டியே அழைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.